பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கும்பகோணத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரியில் தமிழ்நாட்டிற்கு உரிய தண்ணீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும், மேகதாதுவில் அணை கட்டும் முயற்சியினை கர்நாடக அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தி கும்பகோணம் காந்தி பூங்கா அருகே தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் காவிரியின் குறுக்கே அணை கட்டும் கர்நாடக அரசின் திட்டத்தை ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் முழக்கங்களை எழுப்பினர்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதே, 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 தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதே, வழங்கிடுக.
மாநிலம் முழுவதிலும் உள்ள ஏரிகள், குளங்களையும் போர்க்கால அடிப்படையில் தூர்வார வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசுக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.